அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நாம் தினமும் ஓத வேண்டிய துவா ஒன்னோட நன்மை என்னன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த ஒரு துவாவை நூறு ஒரு நாளைக்கு நூறு தடவை ஓதுறவங்களுக்கு அவங்க பத்து அடிமையை வந்து விடுதலை செஞ்ச நன்மை கிடைக்கும். இன்னும் அவங்களுக்கு நூறு நன்மைகள் வந்து எழுதப்படும், நூறு தீமைகள் வந்து அழிக்கப்படும். இன்னும் அவங்க அன்னைக்கு ஓதுன சாயந்தரம் வரைக்கும், மாலை வரைக்கும் ஷைத்தான் ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படின்னு முகமது நபி நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்ன துவானா, லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைன் கதீர். இந்த துவாவை நம்ம எப்பயுமே தொழுகையில் ஓதுவோம். இருந்தாலும் இந்த துவாவை நூறு முறை யார் ஓதுறாங்களோ அவங்களுக்கு இவ்வளோ நன்மையும் கிடைக்கும்னு முகமது நபி அவங்க சொல்லியிருக்காங்க. இதை பொருள் பார்த்துடலாம். வணக்கத்துக்குரியவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு நிகரானவன் இல்லை. ஆட்சி அவனுக்குரியதே, புகழும் அவனுக்குரியதே. அவன் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றல் உடையவன்.